Hi friends, welcome to Taj Investment. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு SEBI registered investor கிடையாது. இதில் கொடுக்குறது வீடியோ எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்ப்போம்.
Hello friends, welcome to Taj Investment. இன்றைக்கி நம்ம ஷேர் மார்க்கெட் எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி பார்ப்போம். ப்ளஸ் வந்து என்னென்னலாம் ஒரு முக்கியமான க்ரோத் ஃபேஸில் இருக்கிற ஒரு ஸ்டாக்கை பற்றியும் பார்ப்போம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 93.10% வந்து, அதாவது 0.4% வந்து டவுன் ஆகும், 93.10 பாயிண்ட் வந்து டவுன் ஆகும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பிஎஸ்சி சென்செக்ஸ் இண்டெக்ஸும் வந்து 329.92 புள்ளி குறைஞ்சி தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் இன்றைக்கி பாசிட்டிவாக இல்லை, நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து டாப் கெய்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹிண்டல்கோ, ஹீரோ மோட்டார் காப்பு, அப்புறம் HDFC பேங்க்கு, கோல் இந்தியா, அதானி போர்ட், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து டாப் கெய்னர்ஸ் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சில ப்ரோக்கரேஜஸ்லாம் கொடுத்த பை ரேட்டிங் கொடுத்த கம்பெனிஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் பிரிட்டானியா, அதுக்கப்புறம் ஜோதி லேப்ஸ், இது வந்து HDFC securities வந்து 600 ரூபாய்க்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பவர் ஃபைனான்ஸ் கார்ப்பரேஷன் கூட வந்து 560 ரூபாய்க்கு போகும்னு இருக்காங்க. மஹேந்திரா மஹேந்திரா வந்து 3262 ரூபாய்க்கு போகும்னு சொல்லிட்டு LKP security சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா வோடஃபோன் ஐடியா வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டுருக்கு. அது வந்து மெயினாக வந்து இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக்கு. பென்னி ஸ்டாக்கெலாம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து 7 ரூபா கிட்டத்தட்ட போயிடுச்சு. உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். ஒரு டைமில் இது வந்து எவ்வளோ இருந்தது, 16 ரூபா மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ரூபா 31 காசு ஆயிடுச்சு. ஒன்று வந்து உங்களுக்கு சொல்லணுன்னா, இப்போ கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து இந்த ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட 2 ரூபா லெவலுக்கு கூட போகும்னு சொல்கிறாங்க. அதாவது அதனால் இந்த மாதிரி ஸ்டாக்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக க்ரோ ஆகும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி ஸ்டாக்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்றைக்கி ஒரு கம்பெனி ஒரு க்ரோயிங்கில் நல்லா வளரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிற கம்பெனியை பற்றி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த கம்பெனியோட பேர் வந்து என்னென்னா ஷக்திபம்ப்ஸ் இந்தியா. அதாவது என்னென்னா இந்த கம்பெனி வந்து ரீசெண்டாக ஒரு 116 கோடிக்குள்ள ஆர்டர் வந்து ஹரியானா ரினியூவபிள் எனர்ஜி கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனி கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 கோடிக்கு அவங்கக்கிட்ட ஆர்டர்ஸ் இருக்குது. இது வந்து 2024 செப்டம்பர் மாதம் அவங்க கொடுத்த குவார்டர்லி ரிசல்ட்டில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வருடத்துக்கு 25-30% சேல்ஸ் க்ரோத் இருக்கும், வருவாய் க்ரோத் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து கிட்டத்தட்ட 1,00,000 யூனிட்டுகள் சோலார் பேனல்கள் தயாரிக்கிற சோலார் ஸ்ட்ரக்சர்களை வந்து ஆண்டிற்கு தயாரிக்கிறாங்க. இந்த தயாரிக்கக்கூடிய திறமை உள்ள கம்பெனியாக இருக்காங்க. 2024ஆம் ஆண்டில் வந்து கம்பெனி வந்து ஒரு 200 கோடி ரூபா வந்து இந்த குவாலிஃபைடு இன்வெஸ்டர் ப்ரமோட்டர்ஸ் அவங்ககிட்டேருந்து வந்து வாங்கினாங்க. அதே மாதிரி வந்து இந்த கம்பெனியோட டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி கம்பெனி வந்து க்ரோத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் ஒன் இயரில் வந்து அதாவது 1031 ரூபா இருந்தது. இப்போ கரண்ட்டாக வந்து 4529 ரூபா இருக்குது. அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்து 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது வந்து மார்க்கெட் ரொம்ப ஃபால் ஆனாலும் ரொம்ப டவுன் ஆகலை. அதே மாதிரி பாருங்கள், இந்த கம்பெனியில் ரீசெண்ட் டைமில் இன்வெஸ்டர் எல்லாமே வந்து ப்ரொமோட்டர் வந்து 51% வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து குறிப்பிட்டு சொல்லப்படியே பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் வந்து இந்த பர்சன்டேஜ்லேருந்து அவங்களோட இதை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. சொல்லணுன்னா வந்து 2.32%லேருந்து 3.36% அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. மேலும் இந்த கம்பெனியை பற்றி இன்னும் வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் வந்து ப்ராஃபிட் க்ரோத்து சேல்ஸ் வந்து பாருங்கள். இந்த கம்பெனி கிட்டத்தட்ட வந்து நல்ல ஒரு சேல்ஸில் தான் இருக்காங்க. அதாவது என்னென்னா, 2023ல் 6 கோடி இருந்தது செப்டம்பர் மாதத்தில். அதே குவார்ட்டரில் இப்போ பாருங்கள் 101 கோடி இருக்குது. கண்டினியூஸாக பாஸ்ட் குவார்ட்டர்ஸில் 45, 90, 93 அந்த மாதிரி அவங்க வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி உள்ள நல்ல ஒரு க்ரோத்து தான். இன்னும் உங்களுக்கு அடுத்ததாக வந்து இவங்களோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்ப்போம். அதாவது ஆனுவல் க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட ஆனுவல் க்ரோத்தும் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து மார்ச் 21ல் வந்து 78, அதாவது 2020 வந்து எல்லாமே வந்து கோவிட் டைம், அதனால் வந்து சேல்ஸ் அப்போதைக்கு நம்ம இதை எடுத்துக்க முடியாது. ஆனால் பாருங்கள், மார்ச்சில் 21ல் வந்து 76, அதுக்கப்புறம் 65, அதுக்கப்புறம் 24, அப்புறமேல் பாருங்கள் இந்த க்ரோத்தை பாருங்கள். மார்ச் 24லாம் 142, ட்ரைலிங் 12 மந்த்ஸ் வந்து 329. இது வந்து ஒரு பெரிய நல்ல க்ரோத்து தான். இது வந்து சொல்லிக்கிறபடியான க்ரோத்து. அது மாதிரி இந்த கம்பெனியோட ஷேரு ரிட்டர்னை கூட பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் 331% க்ரோத் கொடுத்துருக்கு. கடந்த 5 வருஷத்தில் காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத்து 20% இருக்குது. காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் பாருங்கள், டிடிஎம்லாம் 1517% வந்திருக்கு.
இதோட சார்ட்டை கூட பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ்லேயே தான் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கே தவிர அது வந்து கீழே வந்து இறங்கவே இல்லை. அந்த மாதிரி அவங்க வந்து நவம்பர் 25 வந்து போனஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 5:1. ஆனால் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அப்போதைக்கு வந்து 25th அன்றைக்கி உங்கள்கிட்ட உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த ஷேர் இருக்குன்னு இருந்தால் தான் வந்து உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். இப்போ வந்து இந்த கம்பெனியோட 1 இயரில் வந்து எப்படி வந்து இந்த ஷேர் வந்து க்ரோ ஆகிருக்குங்கிறத பற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது நவம்பர் 23ல் 1128 ரூபா இருந்தது. கிராஜுவலாக ஒவ்வொரு மாதமும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஜூலை 24லேயே கூட 4739 ரூபா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 24ல் ரொம்ப பீக்குக்கு போயிருக்கு. அதாவது 5075.45 ரூபா வரைக்குமே போயிருக்கு. இப்போ வந்து 4874 ரூபாவில் இருக்குது. ஸோ இந்த ஷேரை வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லா நீங்கள் உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். மெயினாக வந்து அந்த கம்பெனியோட அவங்களோட நோட்ஸில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் ரீச்டு 634 கோடி வந்து க்ரோ ஆகிருக்குங்கிறாங்க குவார்டர் ஆன் குவார்ட்டரில், இயர் ஆன் இயரில். அது வந்து ஒரு 315% சிக்னிஃபிகண்ட் க்ரோத் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 101.4 கோடி. நான் உங்களுக்கு இங்கே காமிச்சேன்ல, ப்ராஃபிட் வந்து இந்த இடத்துல காமிச்சேன்ல, இங்கே பாருங்கள் 101 கோடி இருக்குது பாருங்கள். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, செப்டம்பரில் போன குவார்ட்டரில் போன இயரில் செப்டம்பரில் இருந்தது 6 கோடி இருந்தது, இப்போ 101 கோடி ஆயிருக்கு. அதை மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கரண்ட் கெப்பாசிட்டியே வந்து ரெவன்யூ வந்து 2500 கோடிக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து அடிஷ்னல் எக்ஸ்பென்ஷன்ஸ் கூட அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நியூ மெஷின்ஸ் எல்லாமே வந்து அடுத்த 3 மாதத்தில் அவங்க ஆர்டர் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த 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 டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவை தெரிவிங்க, உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் முடிஞ்சளவு தமிழில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சில பேர்லாம் வந்து தமிழ்லேயே போடுங்க அப்படிங்கிறாங்க. நான் முடிஞ்சளவு என்னால் தமிழில் நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். மார்க்கெட்டு கொஞ்சம் கரெக்ஷன் ஸ்டேஜில் தான் இருக்குது. நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா தைரியமாக இருக்கலாம். ஒன்றும் பேனிக் ஆகிட்டு நம்ம செல் பண்ணிட்டு மார்க்கெட் விட்டு போயிடாதீங்க. ஷார்ட் டேர்மில் வந்து கெயின் ஆகுங்கிறத வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க.